கன்னியாகுமரி விவேகானந்தர் பாறையில் இருந்து திருவள்ளுவர் பாறைக்கு செல்ல முப்பத்தி ஏழு கோடி ரூபாயில் தொங்கு பாலம் அமைக்கப்படும். தமிழகம் முழுவதும் இந்த ஆண்டு இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் கிராம சாலைகள் தரம் உயர்த்தப்படும் என நெல்லையில் பொதுப்பணித்துறை அமைச்சர் வேலு தெரிவித்தார். நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர் ஆகிய ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அலுவலர்களுக்கான ஆய்வு அமைச்சர் வேலு தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் துறை அலுவலர்கள் பங்கேற்றனர். பொது பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் திட்டங்கள் குறித்து அதிகாரிகளிடம் அமைச்சர் கேட்டறிந்தார். மேலும் ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்கள் தொகுதியில் நிறைவேற்றப்பட வேண்டிய பணிகள் குறித்து அமைச்சரிடம் கோரிக்கை வைத்தனர். ஆய்வுக் கூட்டத்திற்கு பிறகு அமைச்சர் வேலு பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர்,
நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நில எடுப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுவாக என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சாலைகள் அமைப்பதிலே காலதாமதம் ஆகிறதுக்கு முதல் காரணமே நில எடுப்பு தான். அந்த நில எடுப்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ஐம்பது பேர்கிட்ட நிலம் எடுக்கணும்னு முடிவு பண்ணால் நாற்பத்தஞ்சு பேர் நிலத்தை கொடுத்துருவார், அஞ்சு பேர் பார்த்துட்டு போயிடுவார். அதனால் பணிகள் தாமதமாயிடுது. ஆனால் இப்போ என்னென்னா, இன்னொன்று என்னென்னா, நில எடுப்பு பணிகளில் பொதுவாக மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட வருவாய் அதிகாரிகளை தான் நாங்கள் ஈடுபடுத்துகிறோம். மாவட்ட அதிகாரிகளுக்கு பல்வேறு பணிகள்லாம் இருக்குது. ஆனால் இப்போ என்ன முடிவெடுத்திருக்காரு முதலமைச்சர்னு சொன்னால், இந்த நெடுஞ்சாலைத்துறைக்கென்று தனியாகவே டிஆர்ஓக்களை ஐந்து பேரை நியமனம் செய்து மாற்றுப் பணிக்கு நெடுஞ்சாலைத்துறைக்கு அனுப்பி தமிழ்நாட்டை அஞ்சு பகுதியாக பிரித்து அந்த டிஆர்ஓ கிட்ட ஒப்படைச்சு அவருக்கு வேண்டிய அவருக்கு வேண்டிய அதிகாரிகள்லாம் கொடுத்து இந்த நில எடுப்புக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். இன்னும் இரண்டு நாளிலே அது ஆணை வெளியிட இருக்கிறோம்.
கன்னியாகுமரியில் தற்போது படகு மூலமாக தான் விவேகானந்தர் பாறைக்கு செல்ல வேண்டியுள்ளது. விவேகானந்தர் பாறையில் இறங்கி மீண்டும் படகில் ஏறி திருவள்ளுவர் பாறைக்கு செல்ல வேண்டிய நிலை உள்ளது. எனவே விவேகானந்தர் பாறையிலிருந்து திருவள்ளுவர் பாறை உள்ள இடைப்பட்ட தூரமான நூற்றி நாற்பது மீட்டர் தூரத்தில் தொங்கு பாலம் அமைக்க திட்ட மதிப்பீடு தீட்டப்பட்டு முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. இதற்கான டெண்டர் விடும் பணிகள் தொடங்கியுள்ளது. இருப்பினும் கடலில் பாறை இருக்கும் காரணத்தால் ஐஐடி பேராசிரியர்களின் ஆலோசனைகளை பெற்று விரைவில் டெண்டர் இறுதி செய்யப்பட்டு தொங்கு பாலம் அமைக்கப்படும். அந்த அந்த பாலத்தை முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள்தான் திறந்து வைப்பார். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சிறப்பு விருந்தினர்களின் நலன் கருதி சுற்றுலா மாளிகை கட்டப்படும். நெல்லையில் ரிங் ரோடு அமைப்பது தொடர்பாக ஆய்வு செய்ய இருக்கிறேன். நிச்சயம் நெல்லைக்கு ரிங் ரோடு அமைக்கப்படும் என அமைச்சர் கூறியுள்ளார்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.